அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல நடமாடும் தெய்வமாக நின்று மகா பெரியவா நமக்கு சொன்ன ஆன்மீக அருள் உரைகளையும் உபதேசங்களையும், அது மட்டுமல்லாது அன்றாடம் நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான சூட்சும தாந்திரீக மந்திர மாந்திரீக பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி, அதாவது பூஜை முறைகளை பற்றிய விளக்கங்களை அன்றாடம் நான் பதிவு செய்ய இருக்கிறேன். நீங்கள் வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டாதான் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக உங்களை வந்து சேரும். இப்போ நாளைக்கு சஷ்டி அப்படின்னா இன்று இரவு, இன்று மாலை, நாளை காலை, இது மாதிரி நேரங்களில் தான் நான் பதிவு செய்கிறேன். அதனால் நீங்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரம் செய்து கொடுக்கிறோம். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கவும் செய்துட்ருக்கிறோம். இந்த அக்ஷய பாத்திரம் திட்டத்தில் நீங்கள் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் ரூபாய் 30 செலுத்தினால் போதும். 30 ரூபாய் இருந்தால் போதும், ஒருவேளை ஒரு ஏழை வயிற்றின் பசியை ஆற்ற முடியும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பற்றிய தகவல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. மற்ற சேனலுக்கும் நம்ம சேனலுக்கும் உள்ள ஒரு முக்கியமான வித்தியாசம், நம்ம சேனலில் நான் போடக்கூடிய வழிபாடு, மந்திரம், பூஜை முறை, விளக்கேற்றுவது, இதில் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் என்னிடம் வாட்ஸ்அப்பில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ சொன்னேன் இல்லையா, இதுதான் வாட்ஸ்அப் நம்பர் 9344692042. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்பி கேட்டுக்கலாம். உங்களுக்கு அதை நான் தெளிவுபடுத்துவேன். வாழ்க்கை எப்பவுமே ஒரே மாதிரியாக இருந்துச்சு அப்படின்னா அதில் எந்த சுவாரஸ்யமும் கண்டிப்பாக இருக்காது. நம்ம வாழ்க்கையை தொடங்குன இடத்துல இருந்து ஒவ்வொரு படியாக முன்னேறிக்கிட்டே இருந்தாதான் வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கும். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமுமே இருக்காது. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், முன்னேற்றமே இல்லாமல் இருக்கும். அது மட்டுமின்றி வாழ்க்கையில் திடீரென அதிர்ஷ்டங்கள் வரணும், பண வரவு உண்டாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், பண நடமாட்டம் எப்பவுமே நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும், நமக்கு கடனே இருக்கக்கூடாது, நமக்கு பொன்பொருள் சேர்க்கை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறவங்களும் இந்த ஒரு மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி பாருங்க. அதுவும் காலை எழுந்ததும் சொல்லி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுங்க. வாழ்க்கையில நாம் அடுத்த கட்ட நிலையை அடையணும் அப்படின்னா நாம வணங்க வேண்டிய தெய்வமும் எம்பெருமான் சிவபெருமான் தான். ஆதியும் அந்தமுமாக விளங்கும் சிவபெருமானை சரணடைபவர்களுக்கு வாழ்க்கையில எந்த துன்பமும் கண்டிப்பா நேராது. சிவனின் கால்களை பற்றி கொண்டால் வருகிற வினையும் தீரும், வல்வினையும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த துன்பமும் உங்களுக்கு கண்டிப்பா வராது. அப்படி எம்பெருமானை நாம சரணடைஞ்சு இந்த ஒரு மந்திரத்தை நாம ஜெபிக்கும் போது வாழ்க்கையில எந்த தடையும் இல்லாம தொடர்ந்து முன்னேற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. அது மாதிரி ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, எனக்கு அதிர்ஷ்டமா அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாதுப்பா, என் வாழ்க்கையில எனக்கு அதிர்ஷ்டமே ஏற்பட்டதே கிடையாது, எதை எடுத்தாலும் எனக்கு துரதிர்ஷ்டம் தான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
அவங்களுமே வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உண்டாகணும் அப்படின்னு மனதார சிவனை நினச்சி இந்த ஒரு வார்த்தையை தினமும் 108 முறை 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக வெற்றி பாதையை நோக்கி போகும், அதிர்ஷ்ட பாதையை நோக்கி போகும். அதை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணி வச்சுருக்கேன். மனதார சிவனை நினைத்து காலை எழுந்ததும் சொல்லுங்க, ஓம் சாம்பவாய நமக, ஓம் சாம்பவாய நமக எனும் மந்திரத்தை நீங்கள் வீட்டில் இருந்தும் சொல்லலாம். தினம்தோறும் காலை சிவாலயம் சென்று அங்கு சிவதரிசனம் பார்த்துட்டு அங்கு அமர்ந்தும் சொல்லலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு வரி மந்திரத்தை பிரதோஷ நேரத்தில் சொன்னீங்க அப்படின்னா உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்களின் வீரியம் கூட கண்டிப்பாக குறையும். ஏன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தால் கூட ஒரு மனிதருக்கு அதிர்ஷ்டமே ஏற்படாது, வாழ்க்கையில் எதற்கெடுத்தாலும் தடை ஏற்படும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் ஜாதக ரீதியாக கூட இருக்கலாம். இதுவும் சரியாகிறதுக்கு கூட பிரதோஷ நேரத்தில் போய் நீங்கள் சிவாலயத்தில் அமர்ந்து சொல்லலாம். என்னால் மாதம் மாதம் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு வந்து போக முடியாது அப்படிங்கிறவங்க தினப்பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுற மாலை 4:30லேருந்து 7 மணிக்குள்ளே போய் கூட நீங்கள் தாராளமாக கோயிலில் சொல்லலாங்க. 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேரதிர்ஷ்டமும் பெருமகிழ்ச்சியும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகிக்கிட்டே இருக்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். சிவபெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.